வணக்கம். அன்பும் அமைதியும் அருளும் வலிமையும் வளமையும் வாழ்வும் நேர்மையும் உண்மையும் புகழும் உங்களுக்கு உண்டாயிருக்கும்படியாக வாழ்த்தி, ஆண்டவரும் மீட்பருமாயிருக்கிற தேவனுடைய திருப்பெயராலே இந்த வார ஞாயிறு சிந்தனைக்காக உங்களை அன்போடு அழைக்கிறேன். இந்த வார வாசகங்கள் ஊடாக ஆண்டவர் நம்மை இணைந்திருக்கும்படியாக அழைக்கிறார். யாரிடத்திலே இணைந்திருக்க வேண்டும்? வாழ்க்கை துணையோடு இணைந்திருக்க வேண்டும் என்கிறதனை முதல் வாசகத்தின் வழியாகவும், பதிலுரை பாடல் வழியாக குடும்பமாய் இணைந்திருக்க வேண்டும் என்கிறதனையும், இரண்டாவது வாசகத்தின் வழியாக உயிர் மூலத்தில் இணைந்திருக்க வேண்டும் என்கிறதனையும், நற்செய்தி வாசகத்தின் வழியாக பிரிக்கப்படாதிருக்க வேண்டும் அல்லது பிரிக்காதிருக்க வேண்டும் என்கிற காரியத்தை ஆண்டவர் உணர்த்துகிறதை இந்த வார வாசகங்கள் ஊடாக நாம் கற்றுக்கொள்கிறோம். முதல் வாசகம் நமக்கு தொடக்க நூலிலிருந்து தரப்பட்டிருக்கிறது. இந்த பகுதியிலே ஆண்டவர் இந்த உலகத்தை உண்டாக்கி, மனிதனை உண்டாக்கி அவனுக்கு ஏற்ற துணையை உண்டு பண்ணும்படியாக அவனிடத்திலே அவனுக்கு உறக்கம் வர பண்ணி அவனிடத்திலிருந்து இன்னொரு மனுஷியை உண்டாக்கி அவனுக்கு துணையாக கொடுத்தார் என்கிற சம்பவத்தை நாம் பார்க்கிறோம். இன்றைய நாளில் நாம் யாரிடத்திலிருந்து யார் உண்டாகிறார்கள் என்பதனை நாம் கவனித்தோம் என்று சொன்னால், வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிற இந்த பகுதியின் பொருள் நமக்கு நன்றாய் விளங்கும். விழாவிலிருந்து துணை உண்டாக்கப்பட்டது. ஒரு பெண் தன்னுடைய விழாவிலிருந்து உயிர்களை ஜனனம் கொடுக்கிறாள். ஆக மனிதன் மனிதனிடத்திலே இணைந்திருக்க வேண்டும். ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் இணைந்திருக்க வேண்டும். இது ஆண்டவர் நியமித்த காரியம், இயற்கை நியமித்த காரியம். ஆக கணவனும் மனைவியும் இணைந்திருக்க வேண்டும் என்கிறது ஆண்டவரின் காரியம், இயற்கையின் காரியம். அவர்கள் இணைந்திருக்கிற பொழுதுதான், அவர்கள் ஓருடலாய் இருக்கிற பொழுதுதான் புதிய உருவாக்கம் உண்டாகிறது. இந்த உலகத்திற்கு நாம் அனுப்பப்பட்டது தேவனுடைய சாயலாக படைக்கப்பட்டு நாம் அனுப்பப்பட்டிருக்கிறோம். இந்த உலகத்திலே நாம் மீண்டும் மீண்டும் ஆண்டவருடைய சாயலை உண்டாகும்படியாக நாம் இணைந்திருக்க வேண்டும். யாரோடு இணைந்திருக்க வேண்டும் என்று சொன்னால், யார் உருவாக்குகிறார்களோ அவர்களோடு இணைந்திருக்க வேண்டும். அதனால் தான் இந்த கொடுக்கப்பட்ட பகுதியிலே கடைசியிலே ஆண்டவர் இங்கே மிக தெளிவாக சொல்லுகிறார். இதனால் கணவன் தன் தாய் தந்தையை விட்டுவிட்டு தன் மனைவியுடன் ஒன்றித்திருப்பான், இருவரும் ஒரே உடலாய் இருப்பர். யார் இங்கே யாரை விட்டு பிரிந்திருக்க வேண்டும் என்று ஆண்டவருடைய வசனம் மிக தெளிவாய் நமக்கு சொல்லித் தருகிறது. அதாவது கணவன் தான் தன்னுடைய தாயையும் தகப்பனையும் விட்டு விட்டு மனைவியினோடு இணைந்திருக்க வேண்டுமே அல்லாதபடிக்கு, மனைவி தன்னுடைய தாயையும் தகப்பனையும் விட்டு விட்டு தன்னுடைய கணவனோடு சேர்ந்திருப்பான் என்று இங்கு வேதம் சொல்லவில்லை. ஆக வேத பாடத்தின்படி மனைவியை கணவன் சார்ந்திருக்க வேண்டும். தன்னுடைய இடத்தை விட்டுவிட்டு மனைவியினிடத்திலே சார்ந்திருக்க வேண்டும். அப்படி என்று சொன்னால் மனைவி உண்டாக்குகிறாள், மனைவியினிடத்தில் எது கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அவள் அதை உண்டாக்குகிறாள். ஆனபடியினாலே அவள் உருவாக்குகிற தன்மை கொண்டிருக்கிறதினாலே, அவள் ஜனனம் கொடுக்கிற தன்மையை ஆண்டவர் அவளுக்குள் வைத்திருக்கிறதினாலே அவளிடத்திலே ஆண் இணைந்திருக்க வேண்டும், பெண் இணைந்திருக்க அல்ல. ஆண் பெண்ணிடத்திலே இணைந்திருக்க வேண்டும் என்று ஆண்டவர் இங்கே உணர்த்துகிறதை பார்க்கிறோம். ஆக இருவரும் ஓருடலாய் இருக்க வேண்டும் என்று சொன்னால் இருவரும் இணைந்திருக்க வேண்டும். அவர்கள் இணைந்திருக்கிற பொழுதுதான் புதிய ஜனனம் உண்டாகிறது, புதிய உருவாக்கம் உண்டாகிறது. உருவாக்கப்படுகிற ஒவ்வொன்றும் தேவனுடைய சாயலாகவும் பாவனையாகவும் படைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே கணவன் மனைவியாக இணைந்திருக்க வேண்டும் என்பது ஆண்டவருடைய நியமனம் என்கிறதனை நாம் இந்த நாளின் முதல் வாசகத்தின் வழியாக உணர்ந்து கொள்கிறோம். திருப்பாடல் வழியாக ஆண்டவர் மிக தெளிவாக நமக்கு சொல்லித் தருகிறார். உன் வாழ்நாளெல்லாம் ஆண்டவருடைய ஆசி உனக்கு உண்டாயிருக்கும்படியாக உன்னுடைய மனைவி கனி தரும் திராட்சை செடியைப் போலும் உன்னுடைய பிள்ளைகள் ஒலிவ மர கன்றுகளைப் போலும் உன்னை சூழ்ந்திருப்பர் என்று ஆண்டவர் இங்கே உரைக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆக உன்னுடைய இல்லத்தில், உன்னுடைய வீட்டில் உன்னுடைய துணையாய் இருக்கிறவன் கனி தரும் திராட்சை செடி போல இருப்பான். கனி தரும் திராட்சை செடி என்பது நம்மை மகிழ்விக்கிறதா இருக்கும். கணவன் மனைவியை மகிழ்விக்கிறதாயும் மனைவி கணவனை மகிழ்விக்கிறதாயும் இருக்கும். ஆக இங்கே மகிழ்விப்பதே நோக்கம். ஒருவர் ஒருவரை மகிழ்விப்பதும் ஒருவர் ஒருவரை சாந்தப்படுத்துவதும் ஆற்றுவதும் தேற்றுவதும். ஏன் மகிழ்ந்திருக்க வேண்டும்? மகிழ்ந்திருக்கிற பொழுது உருவாக்குதல் மிகவும் லகுவாகவும் நேர்த்தியாகவும் மேன்மையாகவும் நடைபெறுகிறது. எவன் மகிழ்வாய் இருக்கிறானோ அவன் லகுவாய் காரியங்களை செய்கிறான். எவன் மகிழ்வாய் இருக்கிறானோ அவனிடத்திலிருந்து அதிகமான உருவாக்குதல் உண்டாகிறது. இந்த உலகத்திலே மிக சிறந்த காரியங்களை செய்திருக்கிற மனிதர்கள் எல்லாருமே மிகவும் மகிழ்ச்சியான தருணத்திலே அதை செய்திருக்கிறார்கள் என்கிறதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆக மனைவி கனி தரும் திராட்சை செடியாக இருக்கிறார். பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளைப் போல இருக்கிறார்கள். அவர்கள் உனக்கு மாட்சிமையாய் பலன் கொடுக்கிறவர்களாய். ஒலிவ மரமும் ஒலிவமும் பலனை குறிக்கிறது, திடனை குறிக்கிறது. ஆக உனக்கு பிறந்திருக்கிறவர்கள் உனக்கு பலனை தருகிறார்கள். உனக்கு உண்டாயிருக்கிறவர்கள் உனக்கு சந்ததியை தருகிறார்கள். நீ உண்டாக்கி இருக்கிறது உனக்கு பலனையும் சத்துவத்தையும் திடத்தையும் தருகிறது. ஆக நீ உன் மனைவியினிடத்தில் உன் கணவனிடத்தில் மகிழ்ந்திருந்து உன்னுடைய பிள்ளைகளிடத்திலிருந்து வருகிற பலனை கொண்டிருக்க வேண்டும். ஆக குடும்பத்திலே இணைந்திருக்க வேண்டும், குடும்பமாய் இணைந்திருக்க வேண்டும். கடைசியாய் வருகிற அந்த வசனம் சொல்லித் தருகிறது, ஆறாவது வசனம், நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகளை காண்பீராக, இஸ்ரவேலுக்கு நலம் உண்டாயிருப்பதாக. உன்னுடைய பிள்ளைகளின் பிள்ளைகள் இருக்கிற அளவுக்கும் நீ இணைந்திருக்க வேண்டும் என்று ஆண்டவர் நமக்கு சொல்லித் தருகிறதை பார்க்கிறோம். முதல் வாசகத்திலே உன்னுடைய வாழ்க்கை துணையோடு இணைந்திருக்க வேண்டும். பதிலுரை பாடல் வழியாக ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறது, நீ குடும்பமாய் இணைந்திருக்க வேண்டும். எங்கே மகிழ்ச்சி உண்டாயிருக்கிறதோ அந்த இடத்தில் உனக்கு பலன் தருகிறதா இருக்கும், அந்த இடத்திலே நீ இருக்க வேண்டும். ஆக குடும்பமாய் இணைந்திருக்க வேண்டும் என்று ஆண்டவர் திருப்பாடல் வழியாக நமக்கு உணர்த்துகிறதை பார்க்கிறோம். இரண்டாவது வாசகத்தின் வழியாக ஆண்டவர் நமக்கு இங்கே சொல்லித் தருகிற காரியம், அனைவருக்கும் உயிர் முதல் ஒன்றே, இதனால் இயேசு இவர்களை சகோதர சகோதரிகள் என்று அழைக்க வெட்கப்படவில்லை என்று இந்த பகுதியிலே நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனிதனுடைய பிறப்பாய் கடந்து வந்த பொழுதும் அவர் வானதூதரை விட சற்று கீழே இருந்தாலும் அவர் நம்மை சகோதர சகோதரிகள் என்று அழைத்தார். ஆண்டவர் என்று அழைக்கப்படுகிறவர், இறைவன் என்று அழைக்கப்படுகிறவர் நமக்கு சகோதர சகோதரிகளாகவே இருந்தார். ஏனென்று சொன்னால் அவர் நம்மை மீட்கும்படியாக இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்டார். உயிர் முதல் ஒன்றே, எல்லாருக்குமான உயிர் ஒன்றாயிருக்கிறது. ஆக தேவனிடத்திலிருந்து தான் நாம் வந்திருக்கிறோம். இயேசு நம்மை போலவே தேவனிடத்திலிருந்து வந்திருக்கிறார். நாமும் தேவனால் அனுப்பப்பட்டிருக்கிறோம். ஆனால் இயேசு தன்னுடைய நோக்கம் என்ன என்றும் வாழ்வில் நாம் எதற்காக இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்டோம் என்கிற காரியத்தை அவர் மிக நேர்த்தியாகவும் தெளிவாகவும் அறிந்திருந்ததினாலே அவருடைய வாழ்க்கை இன்று இறைவன் என்று அழைக்கப்படுகிற அளவுக்கு மேன்மை தங்கினதாக இருக்கிறது. இயேசுவுக்கு கொடுக்கப்பட்ட, இறைவனுக்கு கொடுக்கப்பட்ட எல்லாம் நமக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் தான் இறைத்தன்மையை அறியாமல் இங்கே தொலைத்து போனோமே அல்லாதபடிக்கு வேறு எதுவும் தவறு நடக்கவில்லை. அதனால் ஆண்டவர் இங்கே நமக்கு சொல்லித் தருகிறது, உயிர் முதல் ஒன்றே, எல்லாருக்கும் முதலாவது வருகிற உயிர் ஒன்றாய் இருக்கிறது. அந்த உயிர் மூலத்தில் நாம் இணைந்திருக்க வேண்டும், ஆண்டவரில் நாம் இணைந்திருக்க வேண்டும் என்பதைத்தான் இங்கே உயிர் முதலிலே இணைந்திருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எல்லோருடைய உயிர் உடலுக்குள்ளும் உயிர் இருக்கிறது. இந்த உயிர் என்பது ஆண்டவருடைய இயல்பு. உயிர்தான் ஆண்டவர். எவன் உயிராய் இருக்கிறானோ அவன் ஆண்டவரிலே இருக்கிறான். ஆண்டவருடைய தன்மை அவனுக்குள் இருக்கிறது. உயிர் பிரிகிற பொழுது அவனிடத்திலே ஆண்டவரின் தன்மை பிரிந்து அவன் இந்த உலகத்திற்கு, உடல் இந்த உலகத்திற்கு சொந்தமாகிறது. ஆக உயிரை ஆண்டவர் இந்த உயிர் மூலத்தில் இணைந்திருக்க வேண்டும் என்று யாக்கோபு இந்த நாளிலே நமக்கு சொல்லித் தருகிறார்.
குடும்பத்திலே நாம் இணைந்திருக்க வேண்டும். கணவன் மனைவியாய் நாம் இணைந்திருக்க வேண்டும். குடும்பமாய் பிள்ளைகளோடும் பேர பிள்ளைகளோடும் நாம் இணைந்திருக்க வேண்டும். நாம் குடும்பமாய் பேர பிள்ளைகளோடும் பிள்ளைகளோடும் இணைந்திருக்கிற பொழுது நாம் உயிர் மூலமாகி ஆண்டவரில் இணைந்திருக்க வேண்டும். ஆண்டவரில் இணைந்திருப்பது தான் உயிர் மூலத்தில் இணைந்திருப்பது. இறைவனில் இணைந்திருக்கிறது தான் உயிர் மூலத்தில் இணைந்திருக்கிறது. கடவுளில் இணைந்திருக்கிறது தான் உயிர் மூலத்தில் இணைந்திருக்கிறது. எது உயிரை தருகிறதோ அதிலே இணைந்திருக்க வேண்டும். இந்த உயிர் தான் ஆண்டவர் என்கிற காரியத்தையும் அந்த உயிரிலே நாம் இணைந்திருக்க வேண்டும். உயிருக்கு எது முதலாவதாக இருக்கிறதோ அந்த ஆண்டவரில், இறைவனில், கடவுளில் நாம் இணைந்திருக்க வேண்டும் என்கிற காரியத்தை நாம் இரண்டாவது வாசகத்தின் வழியாக கற்றுக்கொள்ளுகிறோம். இணைந்திருக்க வேண்டிய நாம், இணைந்திருக்கிற நாம் பிரிந்து விடக்கூடாது என்கிறதைத்தான் நமக்கு நற்செய்தி வாசகம் தெளிவாய் சொல்லித் தருகிறது. ஆண்டவராகிய இயேசுவுக்கும் அங்கே ஜனங்களுக்கும் வாக்குவாதம் நடக்கிற பொழுது அவருடைய சீடரிடத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார், தொடக்கத்திலிருந்தே ஆண்டவர் நம்மை ஆணும் பெண்ணுமாக படைத்திருக்கிறார். ஒருவர் மற்றவருக்கு இணைந்திருக்கும்படியாக ஆணும் பெண்ணுமாக அவர்களை படைத்திருக்கிறார். ஒருவர் ஒருவருக்கு மகிழ்ச்சி தரும்படியாக படைத்திருக்கிறார். அவர்களை ஆணும் பெண்ணுமாக படைத்ததற்கான காரணம், ஒருவர் மற்றவருக்கு பொருந்தி நடக்க வேண்டும். ஆணும் பெண்ணும் என்றால் ஒருவர் ஒருவரை பொருந்தி நடக்க வேண்டும். அவர்கள் இணைந்திருக்க வேண்டும், குடும்பமாய் இருக்க வேண்டும் என்று நாம் பார்த்த காரியங்களிலே கடைசியாக ஆண்டவர் இங்கே நமக்கு சொல்லி தருகிறார், அவர்களை பிரிக்காதிருங்கள். கடவுள் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்கட்டும். கடவுள் இணைத்தது எது? குடும்பமாய் இருக்கிறது கடவுள் ஏற்படுத்தினது. பிள்ளைகளோடு இருக்கிறது, பேர பிள்ளைகளோடு இருக்கிறது ஆண்டவர் ஏற்படுத்தினது. உயிர் மூலத்தில் இருக்கிறது ஆண்டவரிடத்திலே இணைந்திருக்கிறது. ஆக இப்படி கடவுளால் ஏற்படுத்தப்பட்ட இணைப்பிலிருந்து பிரிக்காதிருங்கள் என்று சொன்னால் நாம் அடுத்த குடும்பத்தையும் அடுத்த உறவையும் பிரிக்கக்கூடாது. ஏனெனில் அவர்கள் கடவுளால் இணைக்கப்பட்டிருக்கிறார்கள். இவன் இவனுக்குத்தான் என்பது அல்ல. குடும்பமாய் இருக்கிறவர்கள் அவர்கள் தங்களுக்குள் இணைந்திருக்கவில்லை என்று சொன்னால், அவர்கள் தங்களுக்குள் மகிழ்ந்திருக்கவில்லை என்று சொன்னால், பிரிந்து போது அது பிரிவது அவர்களுக்கு நியாயமானதாய் இருக்கும். ஆனால் இங்கே ஆண்டவருடைய வார்த்தையில் நாம் பார்க்கிறோம், பிரிக்க வேண்டாம். கணவன் மனைவியை பிரிக்க வேண்டாம், மனைவி கணவனை பிரிக்க வேண்டாம். இது ஒரு பக்கம் இருந்தாலும் அவர்களை பிரிக்கிறதற்காக இருக்கிற ஒரு கூட்டம், சாத்தானுடைய ஆவி அதை பிரிக்கும். பிரிக்கிறது எது இணைந்திருக்கிறதோ அதை பிரிக்கிறது தீயவைகளின் ஆவி. ஆக பிரிக்காதிருக்க வேண்டும் என்று சொன்னால் இணைந்திருக்கிறவர்களை பிரிக்காதிருக்க வேண்டும், குடும்பமாக இருக்கிறவர்களை பிரிக்காதிருக்க வேண்டும், ஆண்டவர்களை இணைந்திருக்கிறவர்களை பிரிக்காதிருக்க வேண்டும். அப்படி பிரிக்கிறது தவறான காரியம் என்று ஆண்டவர் இந்த நாளிலே இங்கே உரைக்கிறதை பார்க்கிறோம். இப்படி பிரிக்கிறவன் விபச்சாரம் செய்கிறான். எவன் பிரிக்கிறானோ அவன் விபச்சாரம் செய்கிறான். எவள் பிரிக்கிறாளோ அவள் விபச்சாரம் செய்கிறாள். கணவன் தன்னுடைய மனைவியை பிரித்து வைப்பார் என்று சொன்னால் அவன் விபச்சாரம் செய்கிறான். மனைவி தன்னுடைய கணவரை பிரித்து வைப்பார் என்று சொன்னால் அவள் விபச்சாரம் செய்கிறாள். ஆக பிரித்து வைக்கிற யாரா இருந்தாலும், குடும்பத்திலிருந்து ஒருவரை நாம் பிரித்து வைத்தோம் என்று சொன்னால் அவர்கள் பாவம் செய்யும்படியாக நாம் விட்டுவிட்டோம். ஆண்டவர் ஏற்படுத்தின இணைப்பில் அவர்களுக்கு நாம் இடம் கொடுக்க மறுத்ததாலே அது விபச்சாரமாகிறது. விபச்சாரம் என்று சொன்னால் பாவம் என்று பொருள். ஆண்டவருடைய இணைக்கப்படாத எல்லாம் ஆண்டவரிடத்திலிருந்து பிரிந்திருக்கிறது. ஆண்டவரிடத்திலிருந்து பிரிந்திருக்கிறது தான் விபச்சாரமே அல்லாதபடிக்கு வேறொருவிடத்தில் இணைந்திருக்கிறது விபச்சாரம் இல்லை. ஆண்டவரிடத்திலிருந்து எது ஆண்டவரால் இணைக்கப்பட்டிருக்கிறதோ அதிலிருந்து பிரிந்திருக்கிறதும், குடும்பமாய் இருக்கிறதிலிருந்து பிரிந்திருக்கிறதும், ஆண்டவரிடத்தில் இணைந்திருக்கிறது பிரிந்திருக்கிறதும் தான் பாவமே, விபச்சாரமே அல்லாதபடிக்கு வேறு எதுவும் விபச்சாரம் இல்லை. ஆக ஆண்டவர் நம்மை இணைந்திருக்கும்படியாக அழைக்கிறார். குடும்பமாய் இணைந்திருக்கும்படியாக, ஓர் உடலாய் இணைந்திருக்கும்படியாக அழைக்கிறார். கணவன் மனைவியாய் இணைந்திருக்கும்படியாக அழைக்கிறார். ஒரு குடும்பமாய் இணைந்திருக்கும்படியாக அழைக்கிறார். குடும்பத்திலே சேர்ந்து அவரிடத்திலே, இறைவனிலே, கடவுளிலே, ஆண்டவரிலே இணைந்திருக்கும்படியாக ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். இவர்களை பிரிக்கிறவர்களை ஆண்டவர் சபிக்கிறார் என்கிற காரியங்களை இந்த வார வாசங்கள் ஊடாக நாம் கற்றுக்கொள்ளுகிறோம். ஜெபிக்கலாமா? அப்பா பிதாவே, இந்த நாளிலும் தேவரீர் எங்களுக்கு இணைந்திருக்கும்படியான கட்டளையை தந்திருக்கிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம். கணவன் மனைவியோடும் மனைவி கணவரோடும் ஆண்டவரை எக்காலமும் இணைந்திருக்கிற கிருபையும் ஆண்டவரை, ஒருவரை ஒருவர் மகிழ்ச்சி படுத்தி இருக்கிற வாழ்க்கையும் தேவரீர் தருகிறதற்காய் நன்றி ஆண்டவரை. அப்பா, அப்படி இணைந்திருக்கிற பொழுது பிள்ளைகளாய் பேர பிள்ளைகளாய் ஆண்டவரை குதூகலமும் கொண்டாட்டமும் மகிழ்வும் பேராண்மையும் நிறைந்ததாய் ஆண்டவரை நீர் எங்களுடைய குடும்பங்களை மாற்றுகிறதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரை. அப்பா, நாங்கள் குடும்பமாய் யோசுவா சொன்னது போல நானும் என் வீட்டாரும் கர்த்தரையே சேவிப்போம் என்று சொன்னது போல ஆண்டவரிடத்திலே எந்த பொழுதும் இணைந்திருக்கிற ஞானத்தையும் நீர் எங்களுக்கு தருவீராக ஆண்டவரை. அப்பா, அப்படி ஞானத்திலிருந்து ஆண்டவரிடத்திலிருந்து நாங்கள் பிரிந்து விடாதபடிக்கு எங்களிடத்திலே எங்களை பிரிக்கிற காரியங்கள் எதுவும் இருந்தால் தேவர் இந்த வேளையிலே மாற்றி போடுவீராக. தேவர் உம்முடைய உயிர் மூலத்தில் தொடங்கின அந்த தொடக்கம் எங்களிலே முடிய ஆண்டவர் உமக்குரிய சால்களை நாங்கள் உண்டாக்க குடும்பமாய், ஓருடலாய், சபையாய், சமூகமாய் தேவருக்கு இணைந்து செயல்பட தேவர் எங்களுக்கு கிருபை பண்ணுகிறதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமையெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். வல்லமை பரிணாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சமாதானம்.